உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது வன்னி நிலம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான தகவல் ஒன்றினை இந்த காணொளியில் பதிவிடுகிறேன். அதாவது காணி அபிவிருத்தி கட்டளை சட்டத்தின் கீழ் ஆவணங்களற்று நில அளவை வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் காணி துண்டுகளின் மீதான நடமாடும் சேவைக்கான தகவல் இது. தகவலை அறிந்து கொள்ள முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொளியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் காணிகள் விற்பனை தொடர்பான நடவடிக்கையில் ஈடுபட்ட போது பல காணிகளுக்கு கைத்துண்டு என காணிகள் பெறுமதியற்று கிடப்பதை நான் கண்ணூடாக கண்டிருக்கிறேன். எனவே இந்த தகவல் உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். காணி அபிவிருத்தி கட்டளை சட்டத்தின் கீழ் ஆவணங்களற்று நில அளவை வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் காணி துண்டுகளின் மீதான நடமாடும் சேவையில் கிளிநொச்சி மாவட்டம் கரைச்சி பிரதேச செயலகத்தின் ஏற்பாட்டில் இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் நாளைய தினத்திலிருந்து நடமாடும் சேவையில் கரைச்சி பிரதேச செயலர் பிரிவின் கீழ் குறிப்பிடப்படும் கிராம அலுவலர் பிரிவில் பொதுமக்கள் சமூகமளிக்க வேண்டிய இடங்களும் சேவைக்குரிய திகதிகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏழாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி கணேசபுரம் கிராம அலுவலர் அலுவலகம், ஏழாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கிருஷ்ணபுரம் கிராம அலுவலர் பிரிவு, ஏழாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாயவனூர் கிராம அலுவலர் பிரிவு, ஏழாம் மாதம் முப்பத்தொராம் தேதி பெரியவரந்தன் கிராம அலுவலர் பிரிவு, அடுத்து எட்டாம் மாதம் முதலாம் தேதி உருத்திரபுரம் கிழக்கு கிராம அலுவலர் பிரிவு, எட்டாம் மாதம் அஞ்சாம் தேதி திருவையாறு கிராம அலுவலர் பிரிவு, எட்டாம் மாதம் ஏழாம் தேதி வட்டக்கச்சி கிராம அலுவலர் பிரிவு, எட்டாம் மாதம் பன்னெண்டாம் தேதி கனகாம்பிகை குளம் கிராம அலுவலர் பிரிவு, எட்டாம் மாதம் பதினாலாம் தேதி கந்தபுரம் கிராம அலுவலர் அலுவலகம், எட்டாம் மாதம் பதினைந்தாம் தேதி திருவையாறு மேற்கு கிராம அலுவலர் அலுவலகம், எட்டாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி புதுமுறிப்பு கிராம அலுவலர் பிரிவு, எட்டாம் மாதம் இருபத்தோராம் தேதி உதயநகர் கிழக்கு கிராம அலுவலர் அலுவலகம், எட்டாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கனகபுரம் கிராம அலுவலர் அலுவலகம், எட்டாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அக்கராயன்குளம் கிராம அலுவலர் அலுவலகம், எட்டாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி சிவநகர் கிராம அலுவலர் அலுவலகம், எட்டாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாவடியம்மன் கிராம அலுவலர் அலுவலகம். அடுத்து ஒன்பதாம் மாதம் ரெண்டாம் தேதி மலையாளபுரம் கிராம அலுவலர் அலுவலகம், ஒன்பதாம் மாதம் நாலாம் தேதி உருத்திரபுரம் வடக்கு கிராம அலுவலர் அலுவலகம், ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் தேதி ராமநாதபுரம் கிராம அலுவலர் அலுவலகம், ஒன்பதாம் மாதம் பதினோராம் தேதி செல்வா நகர் கிராம அலுவலர் அலுவலகம், ஒன்பதாம் மாதம் பன்னெண்டாம் தேதி ரத்தினபுரம் கிராம அலுவலர் அலுவலகம், ஒன்பதாம் மாதம் பதினாறாம் தேதி உருத்திரபுரம் மேற்கு கிராம அலுவலர் அலுவலகம், ஒன்பதாம் மாதம் பதினெட்டாம் தேதி உதயநகர் மேற்கு கிராம பிரிவு, ஒன்பதாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி திருநகர் தெற்கு கிராம அலுவலகம், ஒன்பதாம் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சிவிக் சென்டர் கிராம அலுவலர் அலுவலகம், ஒன்பதாம் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஜெயந்தி நகர் கிராம அலுவலர் அலுவலகம். ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கிளிநகரம் கிராம அலுவலர் அலுவலகம். ஒன்பதாம் மாதம் முப்பதாம் தேதி அம்பாள் நகர் கிராம அலுவலர் அலுவலகம். அடுத்ததாக பத்தாம் மாதம் இரண்டாம் தேதி கண்ணகிபுரம் கிராம அலுவலர் அலுவலகம். பத்தாம் மாதம் மூன்றாம் தேதி அம்பாள்குளம் கிராம அலுவலர் அலுவலகம். பத்தாம் மாதம் ஏழாம் தேதி திருநகர் வடக்கு கிராம அலுவலர் அலுவலகம். பத்தாம் மாதம் ஒன்பதாம் தேதி ஊற்றுப்புலம் கிராம அலுவலர் அலுவலகம். பத்தாம் மாதம் பத்தாம் தேதி ஆனந்தபுரம் கிராம அலுவலர் அலுவலகம். பத்தாம் மாதம் பதினாலாம் தேதி விவேகானந்த நகர் கிராம அலுவலர் அலுவலகம். பத்தாம் மாதம் பதினாறாம் தேதி பாரதிபுரம் கிராம அலுவலர் அலுவலகம். பத்தாம் மாதம் பதினேழாம் தேதி பொன்னகர் கிராம அலுவலர் அலுவலகம். மேற்குறித்த திகதிகளில் நடைபெற ஏற்பாடாகியுள்ள காணி தொடர்பான நடமாடும் சேவையினூடாக தங்களது காணி தொடர்பான அதாவது ஆவணங்களற்ற நில அளவை வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் காணி துண்டுகளுக்கான சேவையினை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். பொதுமக்களாகிய உங்கள் நலனை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்படும் இச்சந்தர்ப்பத்தை தவறாது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.